பாப்பாவுக்கு வந்து ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க. அதனால் நாங்கள் வந்து மதுரைக்கு போயிருந்தோம். இங்கே வந்து பாப்பா ஏஜில் யாரும் பசங்கள்லாம் கிடையாது விளையாடுறதுக்கு. மதுரையில் வந்து அக்கா பொண்ணு பக்கத்தில் ரெண்டு பசங்கள்லாம் இருக்கிறாங்க. அதனால் சேர்ந்து விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ என்ன விளையாடுறாங்கன்னு போய் பார்க்கலான்ட்டு நானும் போய் பார்த்தேன். அப்போ நாங்கள் வந்து சின்ன வயசில் விளையாண்டோம் இந்த விளையாட்டுலாம். டிக் டிக் யார் அது திருடன் இந்த விளையாட்டு அதான் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ எங்கள் காலத்துலலாம் இவ்வளோ பெரிய பில்டிங்லாம் இருக்காது. அங்கங்கே கூரை வீடு இருக்கும், ஓட்டு வீடு இருக்கும், மரம் இருக்கும், மாட்டு வண்டி இருக்கும். நாங்கள் அதில் தான் போய் கலர்லாம் தேடுவோம். எங்கடா இந்த கலர்டா இருக்கும் அப்படிங்கிறது மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ வந்து ரொம்ப காலமே மாறி போயிடுச்சு. சுற்றி மாடி வீடாக இருக்குது. ஆனால் மாட்டு வண்டிக்கு பதிலாக வெறும் பைக்கு, காரு இது தான் போய்கிட்டு இருக்குது. கவனமாக தான் கொஞ்சம் விளையாடணும். இருந்தாலும் பழைய விளையாட்டெல்லாம் பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் பாருங்கள்.
முன்னாடி வர்றாங்க, பயமே இல்லாம. என்ன கலர்?
கலர் நகை.
என்ன கலர்?
என்ன கலர்?
ஏய், எந்திரிக்க கூடாது. உட்காரு, உட்காரு. ரெட். ரெட்டா?
Red colour.
திருடன்.
என்ன வேணும்?
நகை வேணும்.
என்ன கலர்?
கலர் நகை.
என்ன கலர்?
இங்கிலீஷ்லயே சொல்றேன்.
என்ன கலர்?
Milk green.
Milk.
Out out out.
ஏ அவுட், நீதான் Out. Milk கிரீனா?
எல்லாருமே பால் பச்சை, பால் பச்சை, பால் பச்சை.
அப்ப ஏஞ்சல் மட்டும் பால் பச்சை இங்க இல்லவே இல்ல.
அந்த இருக்கு.
எங்க?
அது பால் பச்சை தான்.
அண்ணா, ஏஞ்சல் தொடவே இல்ல. ஏஞ்சல் எல்லாருமே தொடவே இல்ல.
எல்லாருமே தொட்டேன்.
சரி, நான் கேக்குறேன். டிக் டிக். யார் அது?
யாரது?
திருடன்.
என்ன வேணும்?
நகை வேணும்.
என்ன நகை?
கலர் நகை.
என்ன கலர்?
மஞ்சள் கலர். Out, out, out.